நேபாளில் என்னப்பா நடக்குது? நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நாடு, ஜியாகிரபிக்கலி பார்த்தோன்னா இந்தியாவை டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடிய நாடு. ஆனால் அந்த ஒரு நாட்டில் ஜஸ்ட் இந்த ஜென்சி கிட்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, 2000வது ஆண்டுக்கு அதுக்கப்புறம் பிறந்த நபர்கள், அவங்களால் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு போராட்டம்ன்றது இன்னைக்கு அவங்களோட பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸையே தீக்கிரையாக்குற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக மாறி இருக்கு. ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ண போறோம்னா, நேபாளில் என்ன ப்ராப்ளம், அது சம்மந்தப்பட்ட சில தகவல்களையும், இந்த பிரச்சனை உண்மையிலே வந்து மாணவர்களோட எழுச்சி போராட்டம் தானா, இல்லை இதுக்கு பின்னாடி ஃபாரின் எலமெண்ட்ஸோட அந்த இன்வால்மெண்ட் இந்த போராட்டத்தில் இருக்கான்றதான் ஒரு செய்தியாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களுக்கு இது Tamil Pokkisham TP Trendings. நேபாளம் இந்தியாவோட எல்லையை பகிரக்கூடிய ஒரு நாடு. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா இமயமலையில் இந்தியாவை தவிர்த்து மற்ற எந்த ஒரு பகுதிகளுக்கும் மேஜராக ஆக்சஸ் பண்ண முடியாத அளவுக்கு லேண்ட் லாக்டு கண்ட்ரின்னு சொல்லலாம். இந்த நேபாளத்தோட ஒட்டுமொத்த ஜனத்தொகைன்றது 30 மில்லியனுக்கும் அதிகம். அதிகமாக பார்த்தோன்னா இவங்களுக்கு 2008 தான் வந்து அந்த விடுதலைன்றதே கிடச்சிது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு 289 வருஷத்துக்கும் அதிகமாக இவங்க அந்த குறிப்பிட்ட அந்த மொனாக்கிக்கு கீழேயே இருந்துட்டாங்க. ஆல்மோஸ்ட் எப்படி சொல்றது, ராஜாக்களோட ஆட்சி மாதிரி தான். 2008க்கு அப்புறமா தான் இவங்க தனியாக சுதந்திரம் அடைஞ்சதா அறிவிக்கப்பட்டு அவங்களுக்கு பின்னாடி அவங்களோட அரசியல்ன்றது உருவாச்சு. இந்த நேபாளத்தோட அரசியலை பொறுத்த வரைக்கும் இரண்டு முக்கியமான பார்ட்டிகள் இருக்கு. ஒன்று பார்த்தோன்னா கம்யூனிஸ்ட் பார்ட்டி, இன்னொன்று பார்த்தோன்னா நேபாள் காங்கிரஸ். இந்த ரெண்டு அரசியல் கட்சிகளுமே இந்த நேபாளத்தோட மிக முக்கியமான பிரதான அரசியல் கட்சிகளா இருந்துட்டு இருக்கு. கூட்டணி ஆட்சி தான் அந்த இடத்துல நடந்துட்டு இருக்கு. இந்த கூட்டணி ஆட்சியின் மூலியமா கம்யூனிஸ்ட் பார்ட்டியை சேர்ந்த KP Sharma ஒலின்னு சொல்லக்கூடிய நபர் இந்த இடத்துல பிரைம் மினிஸ்டரா இருந்துட்டு இருக்காரு. சரி, இப்ப இந்த போராட்டம் எதுக்காக ஆரம்பிச்சது? இந்த போராட்டம்ன்றது 8ஆம் தேதியில இருந்து ஆரம்பிச்சதா சொல்லியிருக்காங்க. ஆனா அப்பதான் இது ஆரம்பிச்சதா இல்ல அதுக்கு முன்னாடியே காரணங்களானது இருக்கான்னு பார்த்தோன்னா, இதெல்லாம் மே மாசத்துல இருந்து சின்ன சின்ன தீப்பொறியா இந்த இடத்துல கிளம்ப ஆரம்பிச்சிருக்கு. இந்த போராட்டம் நடக்கிறதுக்கு முக்கியமான காரணம் இதோட அந்த ஸ்பார்க் பாயிண்ட்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி சொல்லக்கூடியது சோசியல் மீடியாவை நேபாள அரசாங்கம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணதா சொல்லப்படுது, பேன் பண்ணதாகவும் சில செய்திகளானது வந்திருக்கு. இப்போ சோசியல் மீடியாவை எதுக்கு அவங்க பேன் பண்ணணும்? இல்லை அவங்களோட சட்ட திருத்தத்தில் ஏதாச்சும் மாற்றங்கள் கொண்டு வந்தாங்களா? இல்லை ஹேட் ஸ்பீச்சை ஸ்ப்ரெட் பண்ணுறதா சொல்லி பண்ணாங்களா? இல்லை அந்த இடத்துல கருத்து சுதந்திரத்தை அடக்குற மாதிரி நேபாளோட கவர்மெண்ட் ஏதாச்சும் பண்ணியிருக்காங்களான்னு பார்த்தோன்னா, இவங்க முதல்ல கொண்டு வந்த சட்டம் என்னன்னு பார்ப்போம். அப்போதான் அதுக்கு பின்னாடி என்ன ஒரு டாபிக் நம்ம எடுக்கலாம், இல்லை அதுக்கு பின்னாடி என்ன ஒரு டாபிக் இருக்குன்றது நமக்கு புரியும். நேபாளத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களோட பாராளுமன்றத்தில் கடந்த மே மாதம் முக்கியமான ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. இந்த சட்டத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதிகப்படியான ஹேட் கண்டென்ட்டும் அதிகப்படியான அரசுக்கு எதிரான செய்திகளும் இந்த social media apps WhatsApp, Instagram, Facebook, Twitter போன்ற இந்த அத்தனை சமூக வலைத்தளங்களையும் ரொம்ப ஃப்ரீயாக இந்த இடத்துல ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. இது நேபாளத்துக்குள்ள பல்வேறு பிரிவினைவாதங்களை உருவாக்குது. ஏன்னா மாவோயிஸ்டோட ஆதிக்கம்ன்றது நேபாளில் கொஞ்சம் அதிகமாக இருந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கப்போ இந்த நாட்டுக்கு எதிரான கருத்துக்கள் அதிகமாக பகிரப்படுது. ஸோ அதனால சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்ன்றதை இந்த சோசியல் மீடியாக்குள்ள கொண்டு வரணும். அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை கொண்டு வர மாதிரி ஒரு சட்டத்திட்டத்தை எடுத்துட்டு வந்து ஜூலை மாதம், ஆகஸ்ட் மாதம் இந்த 2 மாசத்துல காலக்கெடுவானது விதிக்கப்படுது. இங்க இருக்கக்கூடிய சோசியல் மீடியாஸ்லாம் எங்களோட சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு தான் நீங்க நடக்கணும். அப்படி நடக்கலைன்னா உங்களோட இந்த செயலிகள் எல்லாத்தையும் நாங்கள் தடைப்படுத்துவோம்னு ஒரு அறிவிப்பை வெளியிடுறாங்க. இவங்க சொன்ன மாதிரி அந்த சட்டத்திட்டத்தை எந்த ஒரு செயலியும் அதில் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணலை. அதனால நாங்கள் இந்த ஆப்கள் அத்தனையும், இந்த செயலிகள் அத்தனையும் ரெஸ்ட்ரிக்ஷனுக்குள்ள கொண்டு வரோம். பெரும்பான்மையான பகுதிகளில் இந்த ஆப்ஸை இனிமேல் யாராலையும் யூஸ் பண்ண முடியாதுன்னு அதுக்கான ஒரு பிளாக்கேடை சமீபத்தில் இப்போ போட்டிருந்தாங்க. இதுக்கு எதிராக நிறைய இடங்கள்ல போராட்டங்கள் நடந்து ஏற்பட்டுச்சு. ஆனால் இதுல குறிப்பிட்ட ஒரு அமைப்பு இருக்கு. இதுல அந்த முக்கியமான ஒரு அமைப்பு என்னன்னு பார்த்தோம்னா ஹமி நேபாள். இது வந்து ஒரு NGO organisation தான். இதோட தலைவர் சுடான் குருன்னு சொல்லக்கூடிய ஒரு நபர், ஒரு 35 வயசான நபர் நினைக்கிறேன். இவர் என்ன பண்றாருன்னா, இவரோட தலைமையின் கீழே பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களை, மெயினா சொல்லணும்னா இந்த ஜென்சி கிட்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, இப்போதைக்கு இந்த 13 வயசுல இருந்து 18 வயசு இருக்கக்கூடிய நபர்கள், இந்த நபர்களை அதிகமா இவருக்கு பின்னாடி சேர்க்க ஆரம்பிக்கிறார். ஃபேஸ்புக்கை பேன் பண்ணிட்டாங்க, இன்ஸ்டாகிராமை பேன் பண்ணிட்டாங்க. அப்படி இருந்தாலும் அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பிசிக்கல் கனெக்ஷன்ஸை ஒருத்தர் மூலியமா செய்தி பரிமாறப்பட்டு இந்த மாதிரி இந்த ஒரு மெக்கானிசம் மூலியமா ஆயிரக்கணக்கான நபர்களை அந்த இடத்துல ஒன்று திரட்டி போராட்டமானது இந்த இடத்துல வெடிக்குது. காத்மண்டுவை சுத்தி ஒரு 3000ல இருந்து 4000க்கும் அதிகமான நபர்கள் ஒரே நேரத்தில் கூடுறதுனால அந்த இடத்துல ஒரு பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா, போலீஸ் ஒரு கட்டத்துக்கு மேல கண்ட்ரோல் பண்ண முடியாம டியர் கேஸ் யூஸ் பண்ணி பார்த்துட்டாங்க. அதனால எந்த விதமான பலனும் இல்லை. ரப்பர் புல்லட்ஸ் இருக்குல்ல, வார்னிங் ஷாட்ஸ் அதை ஃபயர் பண்ணுவாங்க, அதனால எந்த ஒரு பலனும் இல்லைன்றப்போ ஒரு கட்டத்துக்கு மேல இந்த போராட்டத்தை தடுக்க முடியாம அங்க இருக்கக்கூடிய அந்த இளைஞர்களோட அந்த ஒரு வேகத்தை அந்த இடத்துல கண்ட்ரோல் பண்ண முடியாம லைவ் ஃபயரை ஓபன் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக இது நடந்திருக்க செய்திகளை ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன், அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கான்ட்ரவர்சி அதுக்கப்புறம் சொல்லி முடிச்சிடுறேன். அதுக்கப்புறம் லைவ் ஃபயரை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்த லைவ் ஃபயர் ஓப்பன் பண்ணதுல காத்மண்டுல மட்டும் ஒரு 17 நபர்கள் இறந்துட்டதா, ஒட்டுமொத்த நேபாளத்துல 19 நபர்கள் வரைக்கும், இப்போ இந்த அப்டேட்டட் செய்தி வந்து 21 நபர்கள் வரைக்கும் இறந்துருக்காங்கன்னு வந்திருக்கு. இத்தனை அதிகமான நபர்கள் இறந்துருக்காங்கன்னா அரசுக்கு எதிரான ஒரு பெரிய போராட்டமா இது மாறுது. 8ஆம் தேதி 9ஆம் தேதி ரொம்ப வீரியமா இந்த போராட்டமானது நடந்துட்டு இருக்கப்போ இதுல நெப்போ கிட்ஸ், நேபாளத்தோட அரசியல் வாரிசுகள், நேபாளத்தில் இருக்கக்கூடிய நடிகர்களோட வாரிசுகள், இவங்க வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமான ஒரு லைஃப் ஸ்டைல வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்க வந்து மக்களுக்கு சாதாரணமா இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு விஷயத்த இவங்களோட அந்த பரம்பரையை, இவங்களோட அந்த பவரை பயன்படுத்தி அதிகமான இடங்கள்ல மிஸ்யூஸ் பண்றாங்க. அவங்களுக்கு தேவையானது எல்லாமே ஈஸியாக கிடைச்சதுன்னு சொல்லிட்டு ஒரு புதிய ஒரு கோணத்தை நோக்கி இந்த போராட்டமானது போக ஆரம்பிக்குது. ஸோ இவங்க முக்கியமா வச்ச ஒரு கோரிக்கை என்ன, இல்லை இந்த போராட்டக்காரர்கள் மெயினாக பண்ண விஷயங்கள் என்னன்னு பார்த்தோன்னா, அங்கே இருக்கக்கூடிய மினிஸ்டர்ஸோட ஆஃபீஸை கம்ப்ளீட்டாக அடிச்சு ஒழிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பிரைவேட் பேலஸ் இருக்குல்ல, கேபி சர்மா ஒலியோட பிரைவேட் ரெசிடென்சிஸ், அவர் தங்கக்கூடிய அந்த அரசு மாளிகை, இது எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக அடிச்சு உடச்சிட்டாங்க. இவர் ரிசைன் பண்ணியே ஆகணும், இவர் ரிசைன் பண்ணால் மட்டும்தான் இந்த போராட்டத்தை நிறுத்தத்தை பற்றி சில செய்திகளை எங்களால் பேச முடியும், அதை பற்றி டிஸ்கஷன்ஸை பண்ண முடியும்னு சொல்லிட்டு அவங்களோட ஒரு முக்கியமான கோரிக்கையை அதை வச்சிருந்தாங்க. சில நேரத்துக்கு முன்னாடி பார்த்தோன்னா அவர் ரிசைனும் பண்ணிட்டாரு. நேபாளத்தோட பிரைம் மினிஸ்டர் அஃபிஷியலாக அவரோட பதவியை ரிசைன் பண்ணிட்டாரு. ஆனால் இதுக்கு நடுவில் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தோன்னா, பங்களாதேஷில் நடந்த மாதிரி அவங்களோட அரசு மாளிகையை அவங்க தங்கக்கூடிய அந்த விடுதியை அடிச்சதோட நிறுத்தியிருந்தா பரவாயில்ல, அது போராட்டமாக அந்த இடத்துல நடக்கக்கூடிய சில நிகழ்வுகளை பார்த்துருக்கலாம். இப்போ இது பிரச்சனை எவ்வளோ பெருசாக போயிடுச்சுன்னா, நேபாளத்தோட பார்லிமெண்ட், அவங்களோட பாராளுமன்ற சபை கம்ப்ளீட்டாக இப்போ எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இதை வந்து இந்த ஒரு செய்தி வந்த உடனே நிறைய பேர் இது எல்லாருக்குமே அந்த டவுட் ஆனது வருது. ஏம்பா ஸ்டூடெண்ட்ஸோட போராட்டம் சரி, ஜென்சி வந்து ஒரு உத்வேகத்தில் வந்திருக்காங்க, அரசுக்கு எதிரான போராட்டம் பண்றாங்க, ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் அரசு மேல இருக்கு, ஊழலுக்கு எதிரான போராட்டம் நடந்துட்டு இருக்கு, ஓகே. ஆனா வெறும் ஸ்டூடெண்ட்ஸோட புரட்சி, அங்க இருக்கக்கூடிய சாதாரணமான மாணவர்களோட புரட்சி ஒரு வன்முறையா மாறுதுன்னா அதுக்கு பின்னாடி உண்மையிலேயே இருக்க ரீசன்ஸ் இது மட்டும்தானா? அப்படி இல்லையா நார்மலா தொடங்கின ஒரு போராட்டத்தை அவங்களோட அரசியல் சுய லாபத்துக்காக யாராச்சும் பயன்படுத்திட்டாங்களான்னு ஒரு கோணத்துல இந்த இடத்துல பல்வேறு சந்தேகங்களை ஏற்படுத்தியிருக்கு. இது வந்து நம்மளால கம்ப்ளீட்டா இல்லப்பா இப்படிலாம் கிடையாதுன்னு சொல்லிட்டு நெக்லெக்ட் பண்ணிட்டு ஓரம் ஒதுக்கி வச்சிட முடியாது. நார்மலா ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் புரட்சி ஏற்படுறப்போ பங்களாதேஷ்ல வந்ததெல்லாம் வந்து நம்ம இந்த லிஸ்ட்லேயே கொண்டு வர முடியாது. அதுக்கு பின்னாடி யார் யார் இருந்தாங்க, அங்கே என்னென்ன பிரச்சனை நடந்தது எல்லாமே தெளிவாக தெரியும். ஷேக் ஹசீனா அந்த இடத்த விட்டு வெளியில வந்ததுக்கான காரணங்கள் என்னன்றது தெளிவாக தெரியும். ஸோ அந்த மாதிரி இந்த இடத்துல பிரச்சனைகள் ஏதோ இருக்கான்னு பார்த்தோன்னா இப்போ வரைக்கும் ஒரு கான்கிரீட்டான எவிடன்ஸ்ன்றது கிடைக்கல. அங்கே இருக்கக்கூடிய அரசியல் வட்டாரங்கள் என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கு பின்னாடி ஃபாரின் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கிறதுக்கான சான்ஸ் இருக்கிறதா நாங்கள் கன்சிடர் பண்ணுறோமே தவிர யார் இதுக்கு பின்னாடி இருக்காங்க, இல்லை யார் வந்து இதை இவ்வளோ பெருசாக ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்கன்ற டீட்டெயில்ஸ் எங்களுக்கு கிடைக்கல. ஏன்னா இப்போதான் பிரைம் மினிஸ்டர் அவர்கள் சீனாவுக்கு போயிட்டு வந்தார், இந்த SCO சமிட்காக. சீனாவுக்கு போயிட்டு வந்த உடனடியாக இந்த மாசத்துல இந்தியா வந்து இந்தியாவோட அரசு அதிகாரிகளை சந்திக்கிறதுக்கான ஒரு மீட்டிங்ல இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் MES திட்டத்தின் கீழே ஒரு 700 மில்லியன் இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது அமெரிக்காவும் உள்ள பண்றதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பார்க்குறப்போ இந்த ஜியோ பாலிட்டிக்ஸோட முக்கியமான கீ பிளேயர்ஸ் அத்தனை பேருக்கும் ஒரு கேம் கிரவுண்டாக இது இருந்துட்டு இருக்கு. 700 மில்லியன் அமெரிக்கா இன்வெஸ்ட் பண்ண போறாங்கன்னா அதை நேபாள் இன்னும் அலோவ் பண்ணல. இதுக்கான பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கே தவிர அவங்க மற்றபடி சரி ஓகே நீ பண்ணிக்கோ, இதுக்கான ஆக்சஸ்லாம் நான் உனக்கு கொடுக்குறேன்னு கொடுக்கல. நேபாளத்துக்கும் இந்தியாவுக்கும் அந்த எப்படி சொல்றது அந்த ஒற்றுமையான அரசியல்னு ஒன்று கிடையாது. நேபாளத்தோட அரசியல் வரலாறு எடுத்து பார்க்குறோம், இல்லை நேபாளத்தில் நடக்கக்கூடிய அந்த பொலிட்டிக்ஸை பார்க்குறோன்னா ஆன்டி இந்தியா அஜெண்டான்றது அந்த இடத்துல அதிகமாக நடக்கும். ஆனால் வேற வழி இல்லாமல் ஒரு அரசு நடக்குது இல்லை, ஆனால் வேற வழி இல்லாமல் ஒரு அந்த நட்பு இருக்குல்ல, வேற வழி இல்லைப்பா அவங்க கூட நம்ம நட்பாக இருந்தால் மட்டும்தான் நம்ம பிழைக்க முடியும்னு அந்த மாதிரி ஒரு அரசியல் தான் நேபாளத்துக்கும் இந்தியாவுக்கும் நடுவில் இருக்கு. வேற வழி இல்லை. ஹிமாலயாஸை அவங்க பைபாஸ் பண்ண முடியாது. சீனாவோட பக்கம் அந்த பக்கம் ஹெவி டெரைன்ஸ், அவங்களால அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து கடல் வழி ஆக்சஸ் பண்ண முடியாதுன்றதுனால இந்தியா கிட்ட இந்தியாவின் மூலியமா அவங்க கடல் ஆக்சஸ் பண்ணிட்டு இருக்காங்க இந்த லேண்ட் காரிடார் மூலியமா. ஸோ இந்த இடத்துல சீனாவுக்கும் இது பிரச்சனையா இருக்கு, இந்தியாவுக்கும் எப்படி சொல்றது வேற வழி இல்லாம நேபாள் நம்மளை சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆன்டி இந்தியன் எலமெண்ட்ஸ்ன்றவங்க நேபாளில் இருக்காங்கன்றது இந்தியாவுக்கும் இந்த இடத்துல தெரிஞ்சுட்டு இருக்கும். ஸோ சாதாரணமா ஆரம்பிச்ச ஒரு பிரச்சனை அது உண்மையிலேயே வந்து இந்த ஒரு காரணத்துக்காக தான் அதை ஏற்படுத்தினாங்களா, இல்லை நடக்கக்கூடிய இந்த போராட்டத்தை அங்க இருக்கக்கூடிய சில விஷக்கிருமிகள் அவங்களுக்கு சாதகமா பண்ணிட்டாங்களான்னு தெரியல. ஒரு நாட்டோட பார்லிமெண்ட்டை எரிக்கிறதுன்றது ரொம்ப ஒரு மோசமான விஷயம். அந்த இடத்துல அரசு இப்படி எப்படி சொல்றது, ஒரு இடத்துல வந்து ஒரு பிரச்சனை நடக்குது, அரசுக்கு எதிரான ஒரு போராட்டம் நடக்குதுன்னா அது எந்த நாடாக இருந்தாலும் சரி, பார்லிமெண்ட்டை எரிக்கிறதுன்றது அவங்களே அவங்களோட நாட்டை வந்து அந்த இடத்துல அசிங்கப்படுத்திக்கிற மாதிரி தான். நீங்கள் கடந்த கால வரலாறுகள்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த நாட்டெல்லாம் இந்த மாதிரி நடந்திருக்கோ ஒன்று அங்கே தீவிரவாதம் அதிகமாக இருந்திருக்கும். அப்படி இல்லையா, இதுக்கப்புறம் வந்து எப்படி சொல்றது, இந்த ஒரு ஆட்சி முறையே எங்களுக்கு வேணாம், இதுக்கப்புறம் எங்களுக்கு எதுவுமே தேவையில்லைன்னு அந்த ஒரு நிலைமை வந்தால் தான் அந்த இடத்துல இதை பண்ணுவாங்க. அப்போ கூட ரீசெண்டாக நடந்த எதுலையுமே வந்து பார்லிமெண்ட்டில் யாரும் எரிக்க போல, அது அவங்களோட நாடு அவங்களோட பிரச்சனை இருக்கப்போ அரசியல்வாதிகளை எதிர்ப்பாங்க. அவங்களோட சொந்த பொருட்கள், அவங்களோட எப்படி சொல்றது, அவங்களோட மேன்ஷன். ஸ்ரீலங்காவெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், இந்த இப்போ அந்த எக்கனாமிக் டர்மாயில் உள்ள வந்தப்போ அந்தந்த நபர்கள் சார்ந்த பிரைவேட் ப்ராப்பர்ட்டிஸை லூட் பண்ணாங்க, உள்ள புகுந்து அடிச்சு நொறுக்குனாங்க. ஆனால் கவர்மெண்ட் பில்டிங்ஸ் மேலே பெருசாக எதுவும் கை வைக்கல. ஆனால் நேபாளம்ன்றது ரொம்ப அமைதியை, வெளியிலேருந்து பார்த்தோன்னா அதிகமாக புத்த மத மடங்கள் இந்த மாதிரி ரொம்ப அதிகமாக அமைதியை வந்து நிலைநாட்டுற மாதிரி இல்லை அமைதி சம்மந்தப்பட்ட ஒரு நாடாக வெளியில தெரியும். அந்த நாட்டில் இந்த மாதிரி ஒரு அண்ட்ரெஸ்ட்ன்றது ஏற்பட்டிருக்கு. ஆக்சுவலாக நேபாள்னு சொன்னால் நீங்கள் வந்து ரொம்ப அமைதியாக நினச்சிடாதீங்க. 2008க்கு முன்னாடி வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா, அந்த 289 வருஷம் அந்த ஆண்டு காலத்தோட வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா 4-5 வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த இடத்துல பிரச்சனையானது வந்திருக்கும். 2008க்கு அப்புறமும் இதுதான் நடந்துட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ நடந்த இந்த பெரிய பிரச்சனை ரீசெண்ட் டைம்ஸ்ல ரொம்ப மோசமான ஒன்றா மாறி இருக்கு. 2001 மன்னர் குடும்பத்தை சார்ந்த நிறைய நபர்களை கொன்னு இருக்காங்க அந்த இடத்துல. ஆனால் அந்த செய்தியெல்லாம் பெருசாக எதுவும் வெளியில வரது, ஏன்னா அதுக்கான இம்பார்ட்டன்ஸ் வந்து நிறைய பேர் கொடுக்க மாட்டாங்க. அதனால நம்ம அதை பற்றின செய்திகளை பெருசாக பார்க்கறது கிடையாது. இல்லை அது சம்மந்தப்பட்ட செய்திகள் நம்மளோட பார்வைக்கு இந்த இடத்துல வராமல் போயிட்டு இருக்கு. ஸோ நேபாளத்தில் இப்போ ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனை இது பார்டர் டென்ஷனோ இல்லை அந்த இடத்துல வந்து அரசியல் சம்மந்தப்பட்ட அரசு சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனையோட நிற்கல. ஒரு பார்லிமெண்ட்டை போயிட்டு நீங்கள் அந்த இடத்துல கொளுத்துறீங்க, இல்லை வேற ஏதாச்சும் பிரச்சனைகள் இந்த இடத்துல மாறுதுன்னா அதுக்கு பின்னாடி நிறைய ஆன்டி நேஷனல் எலமெண்ட்ஸ் இருக்கிறதுக்கான சான்சஸும் இருக்கு. பங்களாதேஷில் போன வருஷம் நடந்தது, இன்னைக்கு இந்த வருஷத்துல இப்போ நேபாளில் நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்தியாவை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகளில் ஒவ்வொரு நாடுகளையும் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இது உருவாயிட்டு இருக்கு. இது வந்து கண்டிப்பாக வந்து நார்மலாக நடக்கிற விஷயம் கிடையாது. நீங்கள் வந்து இது ஒரு செயின் ஆஃப் ஈவெண்ட்ஸாக பார்க்கலாம். ஸ்ரீலங்காவில் ஆரம்பிச்சது பங்களாதேஷ்க்கு போச்சு, பங்களாதேஷ்லேருந்து இப்போ நேபாளத்துக்கு போயிருக்கு. அப்போ இதுக்கு அடுத்தபடியாக நடக்கணும்னா ஒன்று பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரில் நடக்கணும், அப்படி இல்லையா பாகிஸ்தானில் தான் நடக்கணும். ஆல்ரெடி அங்கே தெஹ்ரிக்கே தலிபன்ஸும் அங்கே இருக்கக்கூடிய மற்ற அமைப்புகளும் பாகிஸ்தானுக்கு எதிராக போராடக்கூடிய அமைப்புகளும் இதுதான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்தியா அவங்களோட எல்லைகளை ரொம்ப செக்யூர் பண்ண வேண்டிய நேரம் இப்போ நெருங்கிக்கிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் நம்மளோட டிஃபென்ஸ் சம்மந்தப்பட்ட சில முக்கியமான அப்டேட்ஸும் வந்திருக்கு. அதை பற்றின செய்திகளை அடுத்தடுத்த பதிவுகளில் பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ பற்றி எங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை வந்து விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கும்.